உட்காரு உட்காரு, அந்த அப்பா அந்த இதெல்லாம் காமிச்சிடுறேன். நம்ம அது பூண்டு பதியம் போட போகிறோம். பூண்டு, இது பொன்னாங்கண்ணி கீரை, இதெல்லாம் முள்ளங்கி செடி. வீட்டுக்குள்ளேயே நம்ம வளர்க்குறோம் இதெல்லாம். இதெல்லாம் முள்ளங்கி நல்லா வளர்ந்துருக்கு. முள்ளங்கி செடி, இது மிளகு செடி. இது ஒரு கம்பு ஊனி கட்டணும். மிளகு செடி. நீ சைக்கிளில் உட்காந்துக்கா. ஆ சரி, சைக்கிளில் உட்காந்துக்கா. ம். சின்ன சேம்பிளுக்கு போட்ட வெங்காயம் நல்லா முளைச்சிருக்கு, பெரிய வெங்காயம். இது வந்து சின்ன வெங்காயம். இந்த நம்ம பதியம் போட்டது வந்து பூண்டு பதியம் போட்டோம், எல்லாம் முளைச்சிருக்கு. இது உருளைக்கிழங்கு பதியம் போட்டது முளைச்சிருக்கு, உருளைக்கிழங்கு. நம்ம பூண்டு பதியம் போட போகிறோம். வீட்டுக்குள்ளேயே பதியம் போடுவோம். ம், பாய் பாய் பாய், போங்க. இது பொன்னாங்கண்ணி கீரை, வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும்.